எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 சனி பயிற்சியில் இந்த 6 ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு, நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வாழ்க்கையில இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டத்துலேருந்து வெளியே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நிறைய ஒரு ஏற்றங்களை இந்த 6 ராசிக்காரங்க பெற போகிறாங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதோட என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முதல்ல சனி பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இவர் எவ்வளோ நாள் மீன ராசியில் இருக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில சஞ்சரிக்க போறார். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் சனி பகவான் வந்து 2 வருஷம் 3 மாதங்கள் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மீன ராசியில இருக்க போறார். ஸோ இந்த 2.25 வருஷம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஸோ அந்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எந்த ராசிக்காரங்க இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரங்க முதல் இடத்துல இருக்காங்க. காரணம், இதனால் வரைக்கும் ரிஷபத்துக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல சனி பகவான் இருந்ததுனால பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து சம்பந்தப்பட்ட வழியில பிரச்சனையை கொடுத்துட்டு வந்தார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குருவினுடைய நிலையும் சாதகமா இல்லை, இந்த ராகு கேதுகளுடைய தன்மையும் சாதகமா இல்லாம இருந்துச்சு. சரிங்களா? சனி மட்டும் காரணம் இல்லை, மற்ற கிரகங்களும் அந்த அளவுக்கு சாதகமா இல்லாம தான் இருந்தாங்க ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வரார். அதாவது சனிக்கு மிகவும் உகந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது லாபஸ்தானம் 11ஆம் இடம் மட்டும்தான். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல சனி பகவான் வரும்போது வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இப்போ ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றது சிறப்பு தான். ஸோ இந்த காலகட்டங்கள் நீங்க எந்த தொழில் எடுத்தாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு நல்லாவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக வேலை இல்லாம அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டு புதிதாக வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு சம்பளத்தோட தேடி வரும் அப்படின்னு சொல்லிடலாங்க. அது மட்டும் இல்லாம கேதுவும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அந்த முயற்சி ஸ்தானத்துல கேது இருக்கும்போது வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை கேது பகவான் உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி மற்ற ராசியை விட இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டுங்க. இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம சுய தொழில் செய்யறவங்களுக்கு இந்த செய்கின்ற தொழில்ல நீங்க போடுற முதலீட்டை விட இரட்டிப்பு லாபங்களை பெறக்கூடிய ஒரு தருணமா அந்த தருணம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில ஒரு ப்ரொமோஷன், ஒரு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க வந்து முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கண்டிப்பா கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சனி லாபஸ்தானத்துக்கு வரும்போது வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் தான். நீங்க எந்த ஒரு செயல்ல ஈடுபட்டாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க, அதுல வந்து நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் அந்த ராகுவும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க, கேதுவும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க. ஸோ இது வந்து நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். படிக்கின்ற மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு ஸ்டடீஸ்ல ஒரு குரோத்தை கண்டிப்பா கொடுக்குங்க. படிச்சு முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த வேலை, தொழில், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த 11ஆம் இடம் ஆசைகள் அதிகமாக கொடுக்கின்ற இடம், சரிங்களா? அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது ஆண்களா இருந்தா எதிர்பார்னம் சம்பந்தப்பட்ட நபர்கள் வழியில மனைவியை தவிர்த்து மற்ற பெண்கள் கிட்ட கொஞ்சம் கவனம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து அந்த 11ஆம் இடம் அபிலாசைகளை குறிக்கின்ற இடம், கொஞ்சம் பேராசை குறிக்கின்ற இடம். ஸோ அந்த இடங்கள் வந்து வலுக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயம் இருக்கும், வருமானம் இருக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு கண்டிப்பா இருக்கும், நிறைய ஆடை அணிகலன்கள் ஆபரணங்கள் வாங்கி குவிப்பீங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஆனா ஆசை அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமான பேராசையா மாறும். அதை கொஞ்சம் நீங்க வந்து குறைச்சிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா கண்டிப்பா சிறப்பா இருக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்காரங்க ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது வாயை விட்டு அழுது புலம்பி கஷ்டப்பட்டு மன வருத்தப்பட்டு வாழ்க்கையில ஒரு மனுஷன் எவ்வளவுதான் வந்து கஷ்டப்படுறோ அந்த அளவுக்கு கஷ்டங்களை வந்து கடந்த ஒரு 2.5 வருஷமா கடகராசிக்காரங்க பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தம், மன கஷ்டம், அதே மாதிரி வேலையில பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், வேலை இருந்தவங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறது, அதே மாதிரி கரெக்டாக கிடைச்ச வேலையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை இல்லாமல் போறது, ஒரே மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட அதிகமான வேலை குறைவான சம்பளம் அப்படின்ற ஒரு தன்மையில இருக்கிறது, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் கை நழுவி போறது, கிட்டக்க வந்து கை நழுவி போறது, சில நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல வந்து கை நழுவி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்கும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உள்ள நுழைச்சி அதுல ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது, ஒரு பேரை வந்து கெடுக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல அந்த கண்டக சனிலையும் சரிங்க, 8ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகும் சரிங்க, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட வழியில நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம், நிறைய பிரிவுகளை கொடுத்துருக்கோம், நிறைய சண்டைகளை கொடுத்துருக்கோம். குடும்பத்துல ஒரு குடும்பத்தை ரெண்டாவே பிரிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி வயதிற்கு ஏற்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் கடந்த காலங்களில் கடகராசிக்காரங்க பார்த்துட்டீங்க. அதாவது ஒரு மனுஷன் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படக்கூடாதோ அவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்களை கடகராசிக்காரங்க கடந்த ஒரு 2.5 வருஷத்துல அனுபவிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாம் பட்சமா பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா மாற்றங்களை கொடுக்கும். என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
முதல்ல வந்து குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். குடும்ப வாழ்க்கை மெல்ல மெல்ல நல்ல ஒரு நிலைமைக்கு வரும். பிரச்சனைகள் குறையும், அன்பும் பாசமும் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் திருமணம் செய்யறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமா கண்டிப்பா கடகத்துக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு 8ஆம் இடத்துக்கு வரார். அதாவது சனி வந்து 8ஆம் இடத்தை விட்டு விலகி போனாலும் ராகு 8ஆம் இடத்துக்கு வராருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுறீங்க. ஆனா ராகு 8ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் அந்த ராகுவை பார்த்து ராகுவை நல்லது செய்ய தூண்டுவார். அப்போ இந்த ராகு 8ஆம் இடத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு கவலை கிடையாது. சனி இங்க இருந்து விலகிறது சிறப்பு தான். அப்போ கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் <clears throat> நிச்சயமா நல்லா இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, நல்ல மாற்றங்களை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும். வேலை செய்யற இடத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழல் கண்டிப்பா ஏற்படும். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸோட, டிப்ரெஷனோட, மன வருத்தத்தோட, மன அழுத்தத்தோட இருந்த உங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பா ஏற்படும். பிரச்சனைகள் குறையும், பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை நல்லபடியா அமைந்து முடியும். விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட நபரை வந்து கரம் பிடிப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட நஷ்டங்கள் கண்டிப்பா சரியாகும். என்ன ஒண்ணு, குரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அடையிறதுல கொஞ்சம் கால தாமதமாகும். மற்ற பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிடும் கடகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துல யாரெல்லாம் மாட்டிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கால தாமதமாகி தான் சரியாகும். அதே மாதிரி பண விரயங்கள், செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. அடுத்த வருஷம் இந்த சனிப்பெயர்ச்சி ஆனாலும் கூட இருக்கும். அப்போ கொஞ்சம் சிக்கனம் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் அதிகமா நீங்க எடுத்துக்கணும். ஆனா கடந்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பா ஒரு பதில் அடுத்த ஒரு 2.25 வருஷத்துல கண்டிப்பா கிடைக்க போகுது. சனி பகவான் கண்டிப்பா உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போறார், நிறைய மாற்றங்களை கொடுக்க போறார். குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, நிச்சயமா நல்ல நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசிக்காரங்க 3ஆம் இடத்துல இருக்காங்க. அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 7.5 சனி முழுமையா அவங்களை விட்டு விலகுதுங்க. பெரிய சந்தோஷங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா 2017ல இருந்து வாழ்க்கையில ஒரே கஷ்டம், ஒரே போராட்டம், ஒரு விதமான வாழ்க்கையை வந்து வெறுத்து போய் நிறைய வந்து முக்கியமான நபர்களுடைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க, நிறைய பிரிவுகளை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். உடல் ரீதியா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியில கடந்த ஒரு 7.5 வருஷம் நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையை வந்து வெறுத்து போய் சாகலாமான்ற அளவு கூட நிறைய பேர் துணிஞ்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய அளவுக்கு மன கஷ்டங்களை கொடுத்துருக்கும் சனி பகவான். வாழ்க்கையில கஷ்டத்தின் மூலமாக உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் யார், எப்படிப்பட்ட அவங்க முகத்திரைகளை கிழிச்சிருப்பார். அதாவது நீங்க ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சிருப்பீங்க, ஆனா அவருடைய உண்மையான முகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். ஆனா கடந்த 7.5 வருஷத்துல அவருடைய உண்மையான முகம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில இந்தந்த நபர்கள் இப்படிப்பட்டவங்க தான், இவங்ககிட்ட நீங்க வந்து இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க மாத்திக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டத்தை கொடுத்து அதன் பிறகு ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு பக்கத்தையும் ஒரு அனுபவ பாடத்தையும் சனி பகவான் கடந்த ஒரு 7.5 வருஷத்துல கற்றுக் கொடுத்திருப்பார். ஸோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நல்ல ஒரு நிலைமைக்கு வரார். அதாவது 3ஆம் இடம் இந்த சனிக்கு மிகவும் உகந்த இடம். நான் சொன்ன மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நல்லது பண்ணுவாருங்க, 3ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நல்லது பண்ணுவார், அதிகமான நன்மைகளை ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். ஸோ இந்த டைம்ல நீங்க இருக்கிற காரியங்கள் கண்டிப்பா வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நீங்க சாதனை படைக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. 2ஆம் இடத்தை விட்டு சனி பகவான் வந்து விலகி போறது சிறப்பு. அதே மாதிரி குருவும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ இது வந்து நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுக்குங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமா அமைந்து முடிய போகுதுங்க. யாரெல்லாம் அப்ராட்ல வந்து வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாதவங்க அல்லது வேலை இழப்பு ஏற்பட்டவங்க அல்லது வந்து திருப்தியான ஒரு வேலை இல்லாம ஏதோ கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட புதிய புதிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பா வாழ்க்கையில கிடைக்கும், ஒரு மறுமலர்ச்சி கண்டிப்பா உண்டாகும். இதனால் வரைக்கும் ஒரு 7.5 வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பதில் அடுத்த ஒரு 2.5 வருஷத்துல கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து 4வது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு கேது பகவான் வரார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல ராகுங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராருங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, 10ஆம் இடம் அப்படின்றது அந்த பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்தை குறிக்கின்ற இடம். ஸோ அந்த இடத்துல குருவினுடைய வீட்டுல சனி இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, புதிய புதிய வளர்ச்சிகளை கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலங்கள்ல தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில இருந்த வந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் சரியாகும். அதே மாதிரி ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அவங்க வழியில் ஏற்பட்ட சாதகமற்ற தன்மைகள் கண்டிப்பா மாறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில நீங்க அடுத்த ஒரு 2 வருஷத்துல பார்க்க போறீங்க. அதே மாதிரி சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில் நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி லோன் வாங்கி ஒரு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அல்லது வந்து புதிதாக ஒரு விஷயங்கள் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த லோன் கிடைக்காம இழுத்தடிச்சுக்கிறவங்களுக்கு தற்போது லோன் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா கிடைக்கும்.
அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லறம் நல்லறமா இருக்கும். திருமண வாழ்க்கையில இந்த மாதிரி பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வந்து நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. திருமணம் பண்றதுக்கும் இந்த டைம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து 3ஆம் இடத்துல கேது இருக்கிறனால இந்த மாற்றங்கள் அதிகமா கண்டிப்பா வாழ்க்கையில ஏற்படும். ஏன்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பா வேலை ரீதியா பாத்தீங்கன்னா ஒரு ஜாப் சேஞ்சுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தொழிலையும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய விஷயங்களை நீங்க வந்து அறிமுகப்படுத்துவீங்க. அதனால ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட வழியில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி கடந்த காலங்கள்ல அந்த கடன் அப்படின்ற விஷயத்துல மாட்டினவங்களுக்கு இப்ப அந்த கடன்ல இருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வருங்க. அதோட மட்டும் இல்லாம பண விரயம் அப்படின்றது நிறைய இருந்திருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருந்தனால தேவையற்ற வீண் செலவுகள், தேவையற்ற பண விரயங்கள், காசு இப்படி வந்தா அப்படியே போயிடும். ஏதோ ஒரு வகையில ஒரு லூப் ஹோல் மாதிரி காசு செலவாயிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா வருமானம் நல்லா இருக்கும், சேவிங்ஸ் கண்டிப்பா நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நல்ல ஒரு காலகட்டமா மிதுனத்துக்கு இது கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது சிறப்பு தாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்ததுனால தேவையற்ற வீண் குழப்பங்கள், வீண் மனபயம், எதை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு தடங்கள் அப்படின்ற விஷயங்கள் இருந்திருக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனசுல ஒரு புது தெம்பு, ஒரு புது நம்பிக்கை கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா குரு பகவானும் சரி இந்த சனியும் சரி கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், பட்ட அவமானங்களுக்கு ஒரு பதில் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி அப்ராட் போறதுக்கு, சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போய் வெளியூர் போய் முயற்சி பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா நல்ல ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். கண்டிப்பா நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. மனம் போல் மாங்கல்யம் கண்டிப்பா உண்டு. அது மட்டும் இல்லாம வேலையில ஒரு ப்ரமோஷன், ஒரு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும். யாருக்கெல்லாம் அந்த இந்த என்ன சொல்றதுங்க பணி நிரந்தரம் ஆகாம ரொம்ப நாளா டெம்பரவரியா இருக்காங்களோ அவங்களாம் அந்த பணி நிரந்தரம், அந்த டெம்பரவரி ஜாப்ல இருந்து பர்மனன்ட் ஜாபுக்கு இப்போ நீங்க இந்த பதவி ப்ரொமோஷன் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேடர் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி பண்றவங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் தற்போது கிடைக்கும்.
அதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு கேது வருவாருங்க. கேது 10ல வந்துட்டாவே அந்த செய்கின்ற தொழிலில் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்து அதன் பிறகுதான் வந்து வருமானத்தையும் லாபத்தையும் இந்த கேது கண்டிப்பா கொடுப்பார். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, எந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சனியும் சரிங்க, ராகு கேதுவும் சரிங்க, நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்தமா வீடு கட்டுறது, வீடு வாங்குறதுக்கான முயற்சிகளை தற்போது நீங்க எடுக்கும்போது சிறப்பா வருங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்திலையும் சரிங்க, வேலை செய்யற இடத்துலையும் சரிங்க, உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம், பெயர், புகழ், அந்தஸ்து தற்போது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த சனி பயிற்சியில இருந்து. ஸோ இந்த விருச்சிகத்துக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா துலா ராசிக்காரங்க, அதாவது சனிக்கு மிகவும் உகந்த இடம் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். ஸோ அந்த இடங்கள்ல சனி பகவான் வரும்போது கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகிறது சிறப்பு தான். ஸோ அப்போ உபஜயஸ்தானம் சொல்லுவோம். கடன், நோய், எதிரி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பா சரியாகும், தவிடு பொடி ஆகும். அப்போ யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளா வந்து அந்த கடன் பிரச்சனையில சிக்கி இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையில வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள், வழிகள் தற்போது பிறக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா செய்கின்ற முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். உங்களோட முயற்சிகளுக்கு தகுந்த பலன் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த வாழ்க்கையில ஒரு நிம்மதியான ஒரு நிலை தற்போது கிடைக்கும். மாற்றங்களை நோக்கி யாரெல்லாம் முயற்சி பண்றோம் அந்த மாற்றங்கள் தற்போது தேடி வருங்க. மனசுல கொஞ்சம் சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் நீங்க இருந்த கஷ்டமான ஒரு நிலை வந்து விலகி நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. வருமானம் அதிகரிக்கும். சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். நல்ல ஒரு லாபம் கண்டிப்பா செய்கின்ற தொழில கிடைக்குங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா கேது 11ஆம் இடத்துல இருக்கும்போது வாழ்க்கையில எதை தொட்டாலும் அதுல வெற்றி அப்படின்றது உண்டுங்க. தொட்டதெல்லாம் கண்டிப்பா துலங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. கண்டிப்பா ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில இன்னொரு கட்டத்துக்கு, இன்னொரு பக்குவத்துக்கு, இன்னொரு என்ன சொல்றதுங்க, உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி ஓடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். குறிப்பா இளைய பருவத்திற்கு நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில தேடி வருங்க. வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து அதை நோக்கி ஓடி வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்டடீஸ்லயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த யூஜி முடிச்சுட்டு பிஜிக்காக ட்ரை பண்றவங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓவராலா பார்த்தீங்கன்னா இந்த 6 ராசிக்காரனுக்கு நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போது, குறிப்பா உச்சபட்ச ஒரு நன்மையை வந்து கண்டிப்பா செய்ய போகுது இந்த சனி பகவான். இது நாள் வரைக்கும் இவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்ட இவங்களுக்கு இனி வரும் காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றத்தை இவங்களோட வாழ்க்கையில சனி வந்து அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல நீங்க வந்து எந்த ராசி அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்கள் கண்டிப்பா இனிமேல் மாறும். சரிங்களா? குறிப்பா இந்த 6 ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.